வணக்கம். நம்ம மதிப்புக்குரிய பார்வையாளர்கள் எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த சோழபுரம் பைபாஸ் அப்டேட் வந்து இன்றைக்கி போடுறோம். இந்த சோழபுரம் பைபாஸ் திறந்து சில மாதங்கள் ஆகுது, நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி தான் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் வந்து பாருங்கள், சோழபுரம் பைபாஸ் இதாங்க. மேலே பாருங்கள் என்ன இருக்குது, கும்பகோணம் பன்னெண்டு கிலோமீட்டர், மயிலாடுதுறை நாற்பத்தி மூணு கிலோமீட்டர். இது வந்து ஒரு பெரிய பைபாஸுங்க. இது ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இப்போ சில மாதங்கள் ஆகுது திறந்து. நிறையா பேருந்துகள், தனியார் வாகனங்கள்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. அரசு பேருந்துகளில் வந்து சில பேருந்துகள் போக ஆரம்பி போகிறாங்க. பல பேருந்துகள் வந்து கீழே போய் ஊரில் சோழபுரம் ஊருக்குள்ளே போயிட்டு போகிறாங்க. அது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து மொதல் பாலம் வந்து ஆரம்பிக்குது. இங்கேருந்து அப்படியே ஏறினீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பைபாஸு. பெரிய ஹைட்டில் ஒரு மலைப்பகுதியில் நம்ம பயணம் செய்கிற மாதிரியே வரும். அதான் வந்து சிறப்பாக இருக்குது. நல்லா போட்டிருக்காங்க ரோடுலாம். வாகனங்கள்லாம் வந்து சீறி பாஞ்சு போயிட்டுருக்கு. குறிப்பாக இந்த ஃபோர்ச்சுனர் காருங்க வந்து பின்னாடி வந்தாலே கொஞ்சம் பொறுமையாக போங்க. ஏன்னா அவங்களுக்கு மை அது வந்து ஃபோர்ச்சுனரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து பஸ்ஸு மாதிரி மைலேஜும் அஞ்சு அதிகபட்சம் ஏழு தான் தரும். அதை ஈடு கட்டுறதுக்காக சரி வேகமாவது போகலாமே அப்படின்னு ரொம்ப வேகமாக போவாங்க. அதெல்லாம் வந்து இப்போ இந்த ஹைவேல வந்து பார்க்க முடியுது. நம்ம டூ வீலர் நமக்கு போட்டிருக்க லைனில் பொறுமையாக போக வேண்டியதான். அதாவது போக்குவரத்தை பொறுத்து, போக்குவரத்தே இல்லைன்னா மீடியமாக நாற்பதில் அப்படியே பொறுமையாக போக வேண்டியதான். காரில் போகிறவங்களாம் எப்பயுமே வந்து ஒரு ஸ்பீடு லிமிட்டை என்றைக்குமே மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு தொண்ணூறில் போகிறீங்கன்னா அதிலே போங்க. தேவையில்லாமலாம் போட்டு ரொம்ப விரட்டாதீங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து இன்னும் இந்த ரோடு வந்து கம்ப்ளீட் ஆகலை. கொஞ்சம் தூரத்துக்கு வேகமாக போவீங்க, திடீர்னு டிவைடர் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக வண்டி ஓட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே மேலேயே போயிட்டுருக்கோம். சோழபுரங்கிற ஊர் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த பைபாஸ் திறந்துட்டாங்க. புதுசாக வந்தவங்களாம் வந்து நீங்கள் வந்து கும்பகோணத்தில் கிளம்புனீங்கன்னா போயிட்டே இருக்கும். அது மாதிரி வந்து சூப்பராக பிளான் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. போன வீடியோவில் சொன்ன மாதிரி சில பாதுகாப்பு குறைபாடுகளும் இருக்குது. அங்கங்கே ஏறுற இடம், இறங்குற இடம், அது மாதிரி இந்த சோழபுரம் பைபாஸ்லேயே வந்து சில பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் அங்கங்கே பார்த்தேன். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். அது மாதிரி இருக்குது. நம்ம தொடர்ந்து நம்ம வேலையை செய்வோம். பார்வையாளர்கள் வந்து ஆதரவு கொடுங்க, நிறைய பாருங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப போக மாட்டேங்குது, ஓரளவு தான் போகுது. முன்னாடியாவது ஒரு டென் கே வரைக்கும்லாம் போச்சு. இப்போ ஒரு ஃபைவ் கே கூட ஒரு டூ கே தான் வருது, அதிகபட்சம் த்ரீ கே அவ்வளோதான் வருது. அதனால் கொஞ்சம் நிறையா ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். ஒன்றும் டிராஃபிக்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து எல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக போய்கிட்டுருக்காங்க. ஏன்னா டோல்கேட்டு கிடையாது இங்கெல்லாம் வந்து டோல்கேட்டு கிடையாது. அந்த டோல்கேட் மட்டும்தான், அந்த வேம்புக்குடி டோல்கேட் மட்டும்தான். அதனால் இங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து சிறப்பாக போயிட்டுருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து ஒரு மக்களுக்கு ரொம்ப பயன்பாடாக இருக்குது. இந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கும் வாகனங்கள்லாம் வந்து ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகுது. ஏன்னா ரோடு வந்து மிக சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, இதான் சோழபுரத்தோட சென்ட்ரு பாயிண்ட்டு. இங்கே தான் வந்து கீழே சப்பே இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்படியே போக வேண்டியதான். நேராக போய்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தது ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தில் இறங்கணுன்னு ஒரு பெட்ரோல் பங்க் வரும், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். அதோட சோழபுரம் பைபாஸ் வந்து முடியுதுன்னு அர்த்தம். ரொம்ப நாளாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திறந்து சில மாதங்கள் ஆகுது. நம்ம எடுத்து போடணுமோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம், போடுறதே இல்லை, அப்படியே விட்டாச்சு. சரி இன்றைக்கி வந்து போட்டுருவோம் அப்படின்னு தான் இதை வந்து எடுத்தோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை சிறப்பான ஒரு பணியை செஞ்சுருக்காங்க. இந்த பிப்ரவரி மாதம் வந்து அந்த டெண்டர் ஓப்பன் ஆகுது அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எனர்ஜி அதிகாரியோட ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பதிவு போடுவாப்புல. ஆனால் ஒன்றும் செய்தித்தாள்களில் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் டெண்டருன்னு சொன்னாப்புல. ஆனால் ஒன்றும் செய்தித்தாள்களோ இணையத்துலேயோ ஒன்றும் வரல. உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது வந்துருந்துச்சு, ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் போடுங்க. அது நம்ம பார்வையாளர்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அந்த பகுதி வேலைலாம் வந்து இப்போதைக்கு முடியாது. அதெல்லாம் வந்து அது இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள் ஆகும். அதாவது சிம்பிளாக சொன்னோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மகாமகம் வருது, அதுக்குள்ளே எப்படியாவது இதை வந்து ரெடி பண்ணிடுவாங்கன்னு நம்புகிறோம். இப்போ இன்னும் சிறு சில மாதங்களில் வந்து அவங்க சொன்னபடி உறுதியளித்தபடி தஞ்சாவூர் சேத்தியாத்தோப்பு ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கு வாய்ப்புகள் வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்குது. எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அங்கங்கே சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்கு மட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் எந்த மாதத்துலேருந்து அதை வந்து ஓப்பன் பண்ணுறாங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரெண்டாவது பாலம். இந்த பாலத்தில் ஏறி இறங்குனீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதோடு வந்து உங்களுக்கு வந்து சோழபுரம் பைபாஸ் வந்து முடியுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு கம்மியாக இருக்காது, ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். அருமையான ஒரு பைபாஸ். முன்னாடி போயிருக்கவங்களாம் உங்களுக்கு தெரியும். கும்பகோணத்துலேருந்து பயணம் செய்கிறவங்களுக்கு வந்து முதல்ல சோழபுரம் வரும். எல்லாம் ஒரு ஒத்தையடி பாதையில் போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஹைவே ஃபீலிங்கே வராது. ஏன்னா இந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சின்னு நம்ம பழைய ஹைவே இருக்குங்களே, இது வந்து எப்போலேருந்து இருக்குன்னு நமக்கே தெரியாது. அவ்வளோ ஆண்டுகளாக இது நேஷ்னல் ஹைவேவாக தான் இருக்குது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே அளவுக்கு கூட தரம் இருக்காது. ரொம்ப ஸ்டெப் எடுத்து ஸ்டெப் எடுத்து அதை வந்து மெருகேற்றி இப்போ கடைசியாக இதை கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டியிருக்காங்க. பரவாயில்ல, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக கிடைச்ச மாதிரி ஒரு சிறப்பாக வந்து இந்த ப சாலை கிடச்சிருக்கு. இது போதும் இந்த பகுதி மக்களுக்கு. இந்த பகுதி மக்களுக்கு இன்னும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு இந்த ரோடை ஒன்றும் அகலப்படுத்தணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இதுவே போதும். அதோடு விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அகலப்படுத்துகிற வேலைகளையும் பார்த்துக்கிட்டே வரணும். எப்பயுமே ஒரு ரோடை போட்டுட்டு அதோட விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், ஜிஎஸ்டி திணறது பாருங்கள், G S T road N H forty five. அது அப்போலேருந்தே விரிவாக்க ஆரம்பிச்சிருக்கணும். எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்டது. அப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு ப்ரீ பிளான்லாம் அதிகமாக இருக்காது. அப்போ அப்போக்கு என்னவோ அவ்வளோதான், அப்படியே பண்ணிக்குவாங்க. அதனால தான் வந்து இந்த சாலைகள்லாம் வந்து இப்போ விரிவாக்கம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு சாலை போட்டு போன பிறகு தனியார் வந்து அவங்க அவங்களுக்கான வணிக நிறுவனங்கள், ஹோட்டல் அது மாதிரி ஏதாவது ஆரம்பிப்பாங்க. நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே வருங்க, இதுதான் பெட்ரோல் பங்கு, இதுதான் சோழபுரம்னு சொல்லுவாங்க. சோழபுரத்தோட என்ட்ரன்ஸ்னு வச்சிங்க.
இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சோழபுரம் கீழேருந்து போய் பார்ப்போம். கும்பகோணத்துலேயும் வரீங்க, பைபாஸ் மேலே ஏறலை, கீழே வரீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பைபாஸ் மேலே ஏறிக்கலாம். ஏறி அப்படியே உங்கள் பயணத்தை வந்து தொடர்ந்து மேற்கொள்ளலாம். இந்த இடத்துல ஒரு ரவுண்டாக போட்டு மாதிரி இருக்கும், வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து இந்த பல வருடங்களோட பல வருடங்களாக நடக்கிட்டு நடைபெற்றுக்கிட்டு இருக்குங்க இந்த வேலை. பல வட இந்திய தொழிலாளர்களோட உழைப்பு அதிகமாக வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம தேசிய நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்குமே மிஷின் பவர் தான் அதிகம். அதிகமான மிஷினு பொருள் செலவில் மிக பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டத்துக்கு பின்னாடி நம்மள்ட்டேருந்து பணம் வாங்கவும் போகிறாங்க, அதுவும் வந்து தவிர்க்க முடியாது. டோல் வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சோழபுரம் பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து புது டோல்கேட் வந்துடும். அதோடய வேலைகள் வந்து இப்போ கரண்டில் விரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து தாராளமாக டோல் இல்லாமல் பயன்படுத்திங்க. அதெல்லாம் வரதுக்கு சில மாதங்கள் ஆகும். இங்கே பாருங்கள், ஐந்து கடைகள் இருக்குது பாருங்கள் வாடகைக்கு. இந்த சோழபுரம் பை கும்பகோணத்துலேயும் கிளம்புனீங்கனாலே ஒரு சரியான கடைகள், டீ கடை, ரெஸ்டாரண்ட் எதுவுமே இல்லை ஹைவேல. யாராவது ஆரம்பிக்கணும்னா இந்த அஞ்சு கடை இருக்குது பாருங்கள், அதுலேயே நம்பர்லாம் இருக்குது. அப்படியே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி அஞ்சு கடையும் அப்படியே எடுத்து ஒரு ஹைவே ரெஸ்டாரண்ட்டோ ஒரு பெரிய டீ கடையோ வைக்கலாம். வச்சிங்கன்னா ஓடும். ஓடுமா என்னங்கிறது நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணணும். ஏன்னா வந்து இங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா வந்து பார்க்கணும், பார்த்து ஸ்டடி பண்ணி ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா வந்து பல தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செயல்படுத்துறது வந்து நல்லது. இது மாதிரி தான் வந்து இந்த இடங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வாகனங்கள்லாம் வந்து இப்போவே வந்து கம்மியாக தான் இருக்குது. இரவு நேரத்துலலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓரளவு மின் விளக்குகள் எல்லாமே இருக்கும், பக்கவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.